நாம் வந்து விவசாயத்தை பற்றி வீடியோ போட்டு நிறைய நாள் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா, நமக்கு கேமராமேன்லாம் வந்து இல்லை. ஏன்னா அவங்களெல்லாம் வந்து எக்ஸாமு அப்படி படிக்கிறனால வந்து பசங்க, என் பொண்ணுங்க வந்து ஷூட் பண்ணுறதுக்கு வரல. அதனால் வந்து நம்ம ஷூட் பண்ணல. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பாலை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இந்த தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வயல், அதாவது தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துக்கு அடுத்தபடியாக நம்ம விவசாயிகள் வந்து அவங்களுக்கு வருவாய் அப்படின்னா கால்நடை வளர்ப்பு தான். கால்நடை வளர்த்து அதில் வரக்கூடிய பாலை வந்து விற்பனை செய்து அதில் தான் வந்து அவங்க வாழ்வாதாரத்தை நடத்தி வராங்க. இந்த சூழ்நிலையில் இங்கே நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாட்டுப்பாலுக்கு ஒரு லிட்டர் 34 ரூபா, 32 ரூபாலேருந்து 34, 35 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க ஒரு லிட்டர். எருமைப்பால் வந்து 60 to 65, 68 வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க. ஆனால் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுப்பாலை ஒரு சில இடத்துல வந்து ஒரு லிட்டர் 46 ரூபாய் விற்கிறாங்க. அதாவது வாங்குற விலையிலேருந்து 10 ரூபாலேருந்து 12 ரூபாய் வரைக்கும் வந்து விலை லாபம் வச்சு விற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சில வேலை இருக்குது, லாபம் வச்சு விற்கிறாங்க, ஓகே. அதே மாதிரி இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பால் 36 ரூபா. இப்போ நம்மக்கிட்ட ஒரு லிட்டர் பால் வாங்குறது நான் 34 ரூபா. ஆனால் அந்த பெரிய பெரிய கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் பாலே 36 ரூபா, ஒரு லிட்டர் வந்து 72 ரூபாய்க்கு வந்து மாட்டுப்பால் விற்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு லிட்டர் வாங்குறது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 34 to 36. அதாவது பால் பாதிக்கு பாதி வந்து அவங்களுக்கு லாபம் இருக்குது. ரைட்டு, நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு மாடு பராமரிக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது வந்து அதை செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அதே மாதிரி தீவனம், இந்த பூசா, அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த பருத்தி கொட்டெல்லாம் வந்து விலை ரொம்ப ஏறி போச்சு. அதாவது நாங்கள் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி நான் பருத்தி கொட்டை வாங்கும் போது ஒரு மூட்டை வந்து 1400 ரூபாய் இருந்தது. ஏறத்தாழ 8-9 மாதத்துலேயே வந்து பருத்தி கொட்டை பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் வந்துருச்சு. 40 கிலோ மூட்டை வந்து பருத்தி கொட்டை வந்து 2000 ரூபாய். பூசாவும் வந்து 1400 to 1600 வரைக்கும் போயிடுச்சு. ஏன்னா வந்து இந்த மாட்டுக்கு நம்ம தீவனமாக கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து விலை அதிகமாகிடுச்சு. ஆனால் பாலோட விலை மட்டும் ஏறவே இல்லை. அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பால் விலை குறைச்சிட்டானுங்க. ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பல இடத்துல வந்து பால் விலை குறைச்சிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து விவசாயத்துக்கு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த பால் உற்பத்தி மற்றும் பால் விற்பனை இதில் வந்து கிராமத்து விவசாயியோட வயிற்றுல வந்து இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் தான் அடிக்கிறாங்க. ஏன்னா வீட்டில் இந்த வீட்டு பக்கம் கொள்முதல் பண்ணுறவங்களாம் அந்த மாதிரி வந்து அதிகம் லாபம் வைக்கிறது இல்லை, அவங்க யாரும் ஏமாத்துறது இல்லை. பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் விவசாயிங்கிட்ட இருந்து கம்மியான விலைக்கு பாலை வாங்கி டபுள் மடங்கு வந்து நீங்கள் விற்பனை செய்கிறீங்க.
விவசாய வயிற்றுல அடிக்காதீங்க. ஏன்னா அவன் வந்து ஒரு மாடு பராமரிப்புன்றது ரொம்ப கஷ்டம். அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மழை பெஞ்சு இப்போ பனி பெஞ்சிட்டு இருக்கு, நிறைய இடத்துல அம்மை நோயெல்லாம் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில அந்த மாட்டுக்கு மருத்துவ செலவும் பண்ணிட்டு ஒரு அம்மை நோய் வந்துச்சுன்னா ஒரு மாட்டுக்கு வந்து 1500 ரூபாயிலேருந்து 2500 ரூபா வரைக்கும் வந்து செலவாகுது. ஏன்னா 2 நாள் 3 நாள் தொடர்ந்து டாக்டர் கிட்ட ஊசி போடணும், மருந்து வைக்கணும், நிறைய வேலை இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மாடை வளர்த்து அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பாலை வந்து விற்பனை செய்யும் போது சரியான விலை இல்லைன்றதான் வந்து ஒரு வருத்தமான செய்தி. இனி வரும் காலங்களிலாவது வந்து இந்த விவசாயியை வந்து நீங்கள் ஏமாத்தாம அவங்களுக்கு அந்த பாலுக்கான உரிய விலையை கொடுத்து அவங்களையும் வந்து வாழ்க்கையில வந்து முன்னேறதுக்கு நீங்கள் வந்து ஒரு கருவியாக இருங்க. ஆனால் அவங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய ஒரு கருவியாக இல்லாமல் அவங்க வாழ்க்கையை வந்து முன்னேற்றக்கூடிய ஒரு நல்ல நபராக நீங்கள் அந்த பால் உற்பத்தி நிறுவன, பால் விற்பனை நிறுவனங்கள் இருக்கணுன்றது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.